தஞ்சாவூர் மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் உயர் திரு ஐயா முருகன் சார் மருமப்படுத்துறோம் சார் வணக்கம் இது இந்த இடத்துடைய பேர் சார் கீழே தோட்டம் சார் கீழே தோட்டம் ராஜா மடம் கீழே தோட்டம் தாலுக்கா சார் பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாவட்டம் சார் தொழில் என்ன சார் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காரு ஆள் நண்டு இதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸ்டோர்ட் பண்ணிட்டு சரி சார் அதோட விவசாயத்தை அதோட விவசாயம் இது பூர்வீக சொத்துக்கா இது பூவீக சொத்து ஓ இது பூர்வீக சொத்துதான் பூவீக சொத்து கொஞ்சம் இருந்துச்சு அப்புறம் இது கொஞ்சம் சேர்த்து வாங்கி நம்ம இந்த இடத்துல முன்னாடி என்ன சார் பண்ணிட்டுருந்தோம் ஆனால் இதில் தென்னை மரம் தான் இருந்தது ஆறு ஓ மத்த பெருமாறு அந்த பெரிய தென்னை மரம் அதிகமா இருந்தது ஓ சரி சரி அது ஓரளவு அப்படியே கொட்டி கஜா புயல்ல பாதி கஜா புயல்ல ஃபுல்லா கொட்டிடு அதுக்கு ஒரு இதா கிடந்தது கொஞ்சம் பள்ளம் வந்து மண் அடிச்சு வசதி பள்ளமா இருந்தது மணல் கடற்கரை இந்த இந்த இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் பக்கத்துல கடற்கரை இருக்கு இதுல நம்ம இப்ப தென்னை மரம் போடுறோம்னு சொல்லிட்டு தென்னம் பிள்ளைய எங்க வாங்குனீங்க சார் வேப்பங்குளம் வேப்பங்குளம் தென்னை அரைச்சி பண்ணி போட்டு எவ்வளவு நாள் சார் இருக்கும் கரெக்டா இப்ப வந்து ஒரு வருஷம் ஆகும் தென்னங்கன்னு இப்ப போட்டு எல்லாமே ஒரு வருஷம் ஆயிடுச்சு சார் நடும்போது போது எப்படி சார் நட்டீங்க ஆனா நட்டது வந்து எனக்கு அதோட அனுபவம் வந்து அந்த தொழில் தொழில தெரியாது ஆனா தண்ணிய சார்ந்திருக்கேன் இது புள்ளைய கொஞ்சம் ரொம்ப மேலே வச்சிருந்தேன் ஏன்னா இதா இருக்கு தண்ணி இது பிடிக்கும் ஒரு மம்பட்டி கொட்டி தண்ணி இதுல தேங்குற அதனால கொஞ்சம் மேலாலதான் வச்சிருக்கிறேன் அது புள்ள வந்து இருந்துச்சு ஆனா தண்ணி தேங்கி ஒரு பிரச்சனை இருக்கு சார நான் யார அணுகுன்னு எங்க தெரியல சார அணுகல பசுமை பூமியா அணுகிட்டீங்க பசுமை பூமி அணுகி கவலையா இருந்தீங்க ஆமா சார் அதுலயும் அந்த பிள்ளை வளர சொன்னா உண்மையிலேயே மனதளவில் கவலையா இருக்கும் இனி பசுமை பூமி மருந்தாக தீர்வாக இத எப்படி மேம்படுத்துறோம் இதுல என்னென்ன பயிர் போடலாம் இதனுடைய மண்ணின் வளம் எப்படி இருக்கு தண்ணி எப்படி பாய்க்கிறது மழை காலங்களில் தண்ணி தேங்காம அதை எப்படி எல்லாம் வடிக்கிறது என்பதை பற்றி தொழில்நுட்பத்தை நம்ம பார்க்க போறோம் இப்ப சாரு வந்து இதுல என்னென்ன தீர்வுகள் எதிர்பார்க்கறீங்க இல்லை சார் புள்ள சரியான வளர்ச்சி ஒரு வருஷ காலமாக ஒரு வருஷம் ஃபுல்லாக கா ரெண்டாவது அந்த குருத்து வந்து எல்லா இது சில இதில் வந்து அப்படியே இதாக அழி குருத்து வந்துடுது அது என்னன்னு நம்ம சரியா பராமரிக்கணும் அது கொஞ்சம் இப்ப எங்க ஃப்ரெண்டு கிட்ட அணிவிக்கும் சொன்னாங்க அது மாதிரி பசுமை பூமி எது இருக்கு அவங்கள்ட்ட நீங்க ஒப்படைச்சிக்கா நல்லா அதை கொண்டு வர்றதுக்கு பண்ணுவாங்க அவங்கள்ட்ட நீங்க அதனால தான் பண்ணுவாங்க சார் இப்போ வேற இதுல நீங்க இதுவரைக்கும் ஊடு பயிர் எதுவும் போடல இதுல ஊடு பயிர் எதுவும் பண்ண கலா வாய்வை பார்க்க போறோம் இந்த தென்னம்பிள்ளை ஏன் வளரல ஏன்னா ஒரு வருடம் இங்க பாருங்க நுனி என்ன கருக்கு இப்ப நம்ம மண்ணை பாக்குறோம் அப்பா

கண்டிப்பாக சார் அங்க பாருங்க முதல் பிரச்சனை பிரச்சனையா பார்ப்போம் தீர்வு என்ன இது வந்து செயற்கையா நீங்க களிமண் அடிச்சது இயற்கையா இது மணல் பாங்கல ஏரியா மணல் என்பது தென்னையினுடைய வளர்ச்சிக்கு உகந்த மண் தான் மணல் சாண்டு அப்ப தென்னை மரத்துக்கு ஆணி வேறு கிடையாது நீங்க மூணு அடி அகலத்துக்கு ஏறக்குறைய ஒரு மீட்டர் அதுல நீங்க களி அடிச்சிருக்கிறதுனால இந்த களி என்ன ஆகும் சொன்னா தண்ணியை ரீடைன் பண்ணிட்டு சோசிக்க வேர்களுடைய அமைப்பை தடை பண்ணி மூச்சு திணறும் போது இத மாதிரி இத மாதிரி கருக ஆரம்பிச்சிடும் இதுதான் இதனுடைய சிம்டம் அப்ப இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம ரெண்டா பிரிக்கிறோம் அந்த ஏரியா மணல் பாங்கான ஏரியா இந்த ஏரியா களிமண்ணான ஏரியா நல்லா புரிஞ்சிருக்க சார் அப்ப மணல் பாங்கான ஏரியாவில் நல்லா புரிஞ்ச ரெண்டே ரெண்டு பாயிண்ட் இது சென்சிட்டிவான விஷயம் மணல் பாங்கான ஏரியாவில் தண்ணி சீக்கிரம் வத்திரம் தண்ணி காஞ்சிரும் இங்க இருக்கிற மேல் மண்ணு மேல் மண்ணு இந்த கட்டிகளை மாதிரி உடைச்சு இது அள்ளி தென்னை மரத்துக்கு ரெண்டு அடிக்கு வெளியில ஒரு மூணு நாலு சட்டி போடுறீங்க அப்ப அங்க இருக்கிற மணல் அள்ளி இந்த இடத்துல போடுறீங்க அப்ப என்ன ஆகும் சொன்னா இந்த இடத்துல தண்ணி சீக்கிரம் வத்திரும் இங்கிட்டு வத்தாது அப்ப இதுல ஒரு ஒரே ஒரு வாய்க்கால் மழை காலங்கள்ல தண்ணி வடிகிற மாதிரி ஒரு ட்ரெஞ்சு ஒரு ரெண்டடி ஆழம் எடுத்து அங்கிட்டு கொண்டு விட்டுருக்க அப்ப இந்த மண்ணை அங்க போட்டுட்டோம் அந்த மண்ணை இங்க போட்டுட்டோம் ஓகே இத மாதிரி தண்ணி தூர்ல பாய்ச்சவே கூடாது இது மிகப்பெரிய தவறு இது விவாஸ் இங்க பாருங்க ஒரு வருட கண்ணு இது கூட பரவாயில்ல அங்கிட்டு ஒரு சில கண் இது தண்ணி சார் என்ன பண்றாருன்னு சொன்னா தூரெல்லாம் பாய்க்கிறாரு தென்னைமரம் வரப்பு பயிர் தென்னை மரம் வரப்பு அப்போ வரப்பு என்பது மேடு அப்ப தென்னைமரம் தூரு மேடா இருக்கணும் அதுக்கு என்ன பண்றதுன்னு சொன்னா இப்படி கொத்துங்க ஈரத்துல கொத்த கூடாது காஞ்ச பிறகு இத மாதிரி ஈரத்துல நீங்க பண்ணக்கூடாது கூடாது மண்ணு கெட்டி எப்படி அணைக்கிறேன்னு பாருங்க புனல் வடிவம் அதாவது இங்க மேல இதுக்க மேலே மண்ணு போடக்கூடாது அதுக்காக நான் மண்ணு போட சொன்னேன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாம் போடக்கூடாது கூடாது போட்டுட்டாமா போட்டுட்டு இதுல ஆறு மாத்தி இருக்க இது முழுவட்டம் காஞ்ச

சார் இது நடவு செய்து எவ்வளோ ஆச்சு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆச்சு அண்ணே வாங்க என்ன எங்க நிற்கிறீ தம்பி வாங்க இல்லை பையன் பையன் விவசாயத்தை பெருமையாக வைக்க இங்கே பாருங்க சார் அண்ணே தென்னங்கண்ணில் பேர் இருக்குமா இருக்காதா இருக்கணும் இருக்குமா இருக்கும் மூணு வருஷத்துல காய்ப்பு வரும் இந்த கண்டுகள் பசுமை பூமியில நாங்களே ஒட்டு அந்த மனோர நெட்டை புவிசார் குறியீடு ஜியோகிராபிக்கல் இண்டஸ் வாங்கின அதுல எம்ஓடி கிராஸ் பண்ணி குறைஞ்ச செலவுல நம்ம பசுமை பூமி விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இப்ப நம்ம இதை பத்தி ஆபரேஷன் பண்றோம் இங்க வாங்க சார் கொஞ்சம் தள்ளுங்க இங்க பாருங்க பிபாஸ் வேர்கள் மூச்சி மூச்சு விட்டது அந்த மூளை பகுதி அலிகி விட்டது காரணம் நடவு முறையில உள்ள தவறு ரெண்டடி நீளம் ரெண்டடி ஆழம் ரெண்டடி அகலம் குழி எடுத்துக்கமா மேல் மண்ணை கொஞ்சம் வரண்டி போடுங்க இந்த மேன் மண் எடுத்துருங்க இதெல்லாம் போடக்கூடாது மேல் மண்ணை அரை அடி மூடுங்க பசுமை பூமியில ரெண்டு வருஷம் வளர்த்த கண்ணு ரெண்டு வருஷம் வளர்த்த கண்ணு பத்து அடி பன்னிரண்டு பதினஞ்சு அடி ஹைட் வரணும் அடி ஹைட்ல உள்ள இருக்கு எங்கேயும் போய் அலைய வேணாம் அதைச்சுக்கிட்டு உரம் போட்டுட்டு வந்தா மூணு வருஷத்துல இதுகளும் காய்ப்புக்கு வந்துடும் இதுகளும் காய்ப்பு அப்ப பழுது கண் என்ன வைக்கணும் அவதார் ரெண்டு வருஷம் வளர்த்த கண்ணு பசுமை பூமியின் அலைய வேணாம் பேராவுன்னு தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஏக்கு அப்ப இதெல்லாம் மாட்டு கண்ணு போறோம்